அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையின் ஊடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஈரானை சுற்றி வளைத்து அமெரிக்க நேட்டோவினுடைய போர்க்கப்பல்களும் போர் விமானங்களும் நிறுத்தப்பட்டாலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு மிகப்பெரிய தயக்கம் அல்லது மிகப்பெரிய ஒரு அச்சம் காரணமாக அமெரிக்காவினுடைய தாக்குதல் தேதிகள் இன்னும் நிர்ணயிக்கப்படாமல் இருக்கின்றமை மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் ஒரு உள்நாட்டு கலவரம் வெடிக்கும் அளவுக்கு ஒரே நேரத்தில் அமெரிக்காவின் பல்வேறுபட்ட நகரங்கள் மீது மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். இது சார்ந்து வெளியான முக்கிய தகவல்களையும் உலக அரங்கில் நடைபெற்ற மிக முக்கியமான நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல். இன்று அமெரிக்கா ஈரானை தாக்கிவிடும், நாளை தாக்கிவிடும், நாளை மறுதினம் தாக்கிவிடும் என ஏறக்குறைய 2 வார கால பகுதிகளில் ஊடகங்கள் இந்த விடயத்தை தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் விமானந்தாங்கி கப்பல்கள் வளைகுடாவை சென்றடைந்து விட்டன. அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் சென்றடைந்து விட்டன. ஆனால் ஈரான் தெளிவாக கூறிவிட்டார்கள், எது நடந்தாலும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம், வாழ்வா சாவா போராட்டம், இந்த தாக்குதலில் எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை, அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் அடிபணியாது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்திவிட்டார்கள். மிகப்பெரிய இராணுவத்தை குவித்து, நூற்றுக்கணக்கான போர் விமானங்களை குவித்து, விமானந்தாங்கி கப்பல்களை குவிப்பதனூடாக உளவியல் ரீதியாக ஈரானை பயமுறுத்தி தங்களுடைய டிமாண்ட்ஸ், தங்களுடைய கட்டுப்பாடுகளுக்கு ஈரானை ஒத்துழைக்க வைத்து விடலாம் என்ற ட்ரம்பினுடைய நோக்கம் மிகப்பெரிய அளவில் சிதைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தியாக வேண்டிய கட்டாயத்தில் அமெரிக்காவும் இருக்கின்றது. ஏனெனில் கப்பல்களை கொண்டு போய் நிறுத்திவிட்டார்கள், விமானங்களை நிறுத்திவிட்டார்கள். இதன் பின்னர் இவர்கள் பின்வாங்கினாலும் மிகப்பெரிய சிக்கல், தாக்குதல் நடத்துவதற்கு மிகப்பெரிய அச்சம். அமெரிக்காவினுடைய நிலை மிக மோசமான ஒன்றாக மாறியிருக்கின்றது. ஆனால் இது ஈரான் அமெரிக்க மோதல் என்பதை கடந்து மத்திய கிழக்கு உலக பொருளாதாரத்தையும் மிக மோசமாக பாதிக்கும் ஒரு போராக மாறப்போகின்றது என்பதுதான் பலருடைய கவலையாக இருக்கின்றது. இந்த போருக்கான எதிர்வு கூறல்கள் ஆரம்பித்த நாளிலேயே பல பங்குச் சந்தைகள் விழுந்துவிட்டன. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் ஈரானின் உடைய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். கடந்த ஆண்டு இஸ்ரேலுடனான 12 நாள் மோதலின் போது பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகளை விட அதிக வீரியம் மிக்க, அதிக தூரம் சென்று தாக்கக்கூடிய அதிக அளவிலான எண்ணிக்கைகளை நாங்கள் தற்போது தயார்படுத்தி இருக்கின்றோம். கடந்த 12 நாள் போரில் நாங்கள் தற்காப்பு திறன்களையும் தாக்குதல் திறன்களையும் நாங்கள் மிகவும் விரிவாக கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த 12 நாள் தாக்குதலில் எங்களை தற்காப்பு ஏர் டிஃபென்ஸ் எவ்வளவு செய்ய வேண்டும், வான் பாதுகாப்பு சாதனங்கள் எவ்வளவு நிறுவப்பட வேண்டும் என்பதையும் ஈரான் இராணுவம் துல்லியமாக கற்றுக்கொண்டிருக்கின்றது. தாக்குதல் திறன் எதிரிக்கு நாங்கள் ஏற்படுத்திய சேதங்களை வைத்து இன்னமும் அதிக சேதங்களை எப்படி ஏற்படுத்த முடியும் என்பதையும் நாங்கள் தெளிவாக கற்றுக்கொண்டிருக்கின்றோம். கடந்த 12 நாள் போரின் பொழுது மிக கடுமையான ஏவுகணைகளையும் அதிக பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளையும் ஈரான் பயன்படுத்தவில்லை. ஆனால் அவ்வாறான ஏவுகணைகள் எங்கள் நிலத்தடி சுரங்கங்களில் காத்து கிடக்கின்றன. சியோனிச எதிரியை அழிப்பதற்காகவும் அமெரிக்க நிலைகளை தரைமட்டமாக்குவதற்காகவும் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்துவோம். இந்த போரில் 12 நாள் போரை போல எந்த கட்டுப்பாடுகளையும் சிவப்பு கோடுகளையும் நாங்கள் பயன்படுத்தப் போவதில்லை. இது ஒரு எல்லை இல்லாத போர் என்பதை பிரிகேடியர் ஜெனரல் ரெஷா தலாக் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதே போல எதிரியை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ரகசிய ஆயுதங்களை, இதுவரை உலகம் பார்த்திராத ஆயுதங்களையும் ஈரான் இராணுவம் உலகுக்கு காண்பிக்கும் என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையில் ஈரான் ஏனைய நாடுகளைப் போல கிடையாது, வெறும் மிரட்டல் கிடையாது. 12 நாள் தாக்குதலில் அவர்கள் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான தளங்களை அழித்து அந்த ஏவுகணை பலத்தை காண்பித்திருந்தார்கள். இஸ்ரேலினுடைய அயன் டோம், அமெரிக்காவுடைய தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள், டேவிட் கிங்ஸ்லி என பல வான் பாதுகாப்பு சாதனங்கள் அங்கு பொருத்தப்பட்டும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மன், இத்தாலி போன்ற நாடுகளுடைய விமானங்கள், ஜோர்டான் போன்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளின் போர் விமானங்கள் எல்லாம் தடுக்க முனைந்தும் அவற்றை மீறியும் ஈரான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் இஸ்ரேலின் பல பகுதிகளை தாக்கியது. வெய்மன் அறிவியல் ஆய்வு மையமாக இருக்கலாம், மொசாட்டினுடைய தலைமையகமாக இருக்கலாம், ஷின்பெட்டினுடைய தலைமையகமாக இருக்கலாம். இதனால் இம்முறை போரிலும் ஈரான் மிகப்பெரிய பேரழிவை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும் என்பதனால்தான் அமெரிக்கா ஈரானை தாக்குவது என்பதை விட தாங்கள் ஈரான் மீது தாக்குதல் நடத்திய பின்னர் ஈரான் கொடுக்கக்கூடிய பதிலடியிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதிலேயே தற்போது மிகப்பெரிய ஒரு மினக்கேடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு வான் பாதுகாப்பு சாதனங்கள் நிறுவப்படுவது, இஸ்ரேலை எவ்வாறு பாதுகாப்பது இதன் பின்னர் என்பதுதான் அமெரிக்காவினுடைய இந்த தாமதத்திற்கு காரணம் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஈரானை தாக்குவது ஒருபுறம் இருக்க, இனப்படுகொலை செய்யக்கூடிய நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைகளும் அமெரிக்காவின் தாக்குதலை தள்ளி வைத்திருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா ஈரான் விவகாரம் இவ்வாறு சென்று கொண்டிருக்க, அமெரிக்கா முழுவதும் இன்று மிகப்பெரிய போராட்டம் தேசிய காவல் இராணுவம், அதாவது ட்ரம்பினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஐசி என்று சொல்லக்கூடிய அமெரிக்க தேசிய இராணுவ படைகளுக்கு எதிராக அமெரிக்காவின் பல மாநிலங்களில் போராட்டம் வெடித்திருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் மினியோபொலிஸில் ஒரு அப்பாவி பொதுமகனை, அவர் செவிலியர் என்று கூறப்படுகின்றது. மினியோபொலிஸில் ஒரு செவிலியர் ஒருவர் ICU அவசர சத்திர சிகிச்சை பிரிவில் பணிபுரியக்கூடிய ஒரு செவிலியரை சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார்கள். சாதாரணமாக தெருவில் சொல்லும் பொழுது அவர் சோதனைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று தெரிவித்து அந்த நபரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு பெண்ணை அமெரிக்காவுடைய ICE சுட்டுக் கொன்றமைதான் மிகப்பெரிய போராட்டங்களை தூண்டியிருந்தது. பின்னர் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தோம், பாடசாலைக்கு சென்று வந்த 5 வயது சிறுவனை அவர்கள் குடியேற்றவாசிகள் என்று சொல்லி பாடசாலை முடிவடைந்ததுமே கைது செய்து சிறைக்குள் அடைத்தார்கள். இதுவும் அங்கிருக்கும் மக்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறு போராட்டங்கள் விரிவடைந்த சூழ்நிலையில் நேற்றைய தினமும் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை மினியோபோலிஸ் கடந்து அமெரிக்காவின் பல நகரங்களில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்றைய தினம் என்றுமில்லாத போராட்டம், மிக கடுமையான பனி, மைனஸ் டிகிரி குளிரை கடந்தும் அங்கு மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. 25,000க்கும் மேற்பட்ட மக்கள் வீதிகளில் வந்து பாதைகளை மறித்து அங்கிருக்கக்கூடிய குப்பை தொட்டிகளை கொளுத்தி மிகப்பெரிய அளவிலான போராட்டம். இந்த போராட்டத்தின் ஒரு கட்டத்தில் இந்த இடதுசாரிகள் இணைந்து கொண்டு மினியாபோலிஸில் ICE தடை செய்யப்பட்ட மண்டலம் என்று சொல்லி ஒரு கூடாரத்தை அமைத்திருக்கின்றார்கள். அதாவது உலகில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெறும் பொழுது ஒரு நாள் 2 நாளில் அந்த போராட்டத்தை நடத்திவிட்டு நீர்த்து போக செய்ய விடாமல் ஒரு கூடாரங்களை அமைத்து ஒரு தற்காலிக தங்குமிடங்களை அமைத்து மக்கள் ஷிஃப்ட் அடிப்படையில் மாறி மாறி வந்து அந்த போராட்டங்களை நீட்டித்து சொல்வார்கள். பல இடங்களில் இடம்பெற்ற ஜென்சி போராட்டங்கள், ஆட்சி மாற்ற போராட்டங்களில் கூட இது போன்ற ஒரு விடயங்கள் கையாளப்பட்டன. எனவே தற்போது இடதுசாரிகள் மினியாபோலிஸில் ICE தடை செய்யப்பட்ட மண்டலம் என்று ஒரு கூடாரங்களை அமைத்து அங்கிருந்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய ICE படைகளும் மிக மோசமான அடக்குமுறையை மக்கள் மீது ஏவியிருக்கின்றார்கள். சாத்விக வழியில் போராடும் மக்கள் மீது தடியடி பிரயோகம், கண்ணீர் புகைக்குண்டு, மிளகு பொடிகளை வாயுக்களில் மிளகு தண்ணி தெளித்தல், அதைவிட கண்ணெரிச்சல் மற்றும் மயக்கமடையக்கூடிய ரசாயன வாயுக்களை அவர்கள் மக்கள் மீது செலுத்தி இருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டும் இன்று அமெரிக்காவில் பலரால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அமெரிக்க அரசும் ட்ரம்பும் இந்த போராட்டத்தை மிக கொடூரமான முறையில் அடக்குவதற்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் மினியாபோலிஸின் உடைய முக்கியமான அந்த ஆளுநர் கவர்னர் அவர்கள் தற்போது இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கும் ஐசியினுடைய நடவடிக்கைகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். 37 வயதான அலெக்ஸ் பிராட்டியை மத்திய குடியேற்ற அதிகாரிகள் சுட்டுக் கொன்றதை ஆளுநர் டி வால்ஸ் அவர்கள் மிக கடுமையாக கண்டித்திருக்கின்றார். இது ஒரு திட்டமிடப்பட்ட காட்டு மிராண்டித்தனமான செயல்பாடு. அவரை கைது செய்வதற்கோ அல்லது அவரை மடக்கி பிடித்து விசாரிப்பதற்கோ வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் இருந்த போதும் வேண்டுமென்றே மக்களை அச்சப்படுத்தும் வகையில் சட்டத்தை கையில் எடுத்து அவரை சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. மத்திய அரசு விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மத்திய அரசை இந்த படுகொலைகளை செய்துவிட்டு தன்னைத்தானே விசாரிப்பது நம்ப முடியாது என்றும் ஏற்கனவே வன்முறைகளால் உலுக்கப்பட்ட நகரத்தில் இந்த பதற்றங்கள் மேலும் மக்கள் மத்தியில் கொதிநிலை ஏற்படுத்தும் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆயிரக்கணக்கான எதிர்க்காளர்கள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை செய்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் பல மாநிலங்கள் இந்த ஐசிஇ மூவர்களினுடைய அட்டூழியத்தால் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் தற்போதைய நிதர்சனம். அதாவது பல இடங்களில் பொது போக்குவரத்துக்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. பாதைகளில் பொது வாகனங்கள் கொளுத்தப்பட்டமையால் அந்த பாதைகளை பயன்படுத்த முடியவில்லை. இந்த போராட்டம் மேலும் அடுத்த சில நாட்களில் தீவிரமடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐசிஇ படைகளும் அந்த போராட்டத்தை அடக்குவதற்கு மிக கடுமையான முயற்சிகளையும் நடைமுறைகளையும் கையாண்டு வரும் சூழ்நிலையில் அமெரிக்கா முழுவதும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. வழக்கமாக இந்த போராட்டங்களில் ஈடுபடும் பொழுது எப்படியாவது போராட்டக்காரர்களை கைது செய்வதிலும் அல்லது அவர்களை தாக்கி போராட்டங்களை கலைப்பதிலும் தான் முன்னைய அரசுகளில் அதிகமாக அமெரிக்காவில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த ட்ரம்பினுடைய ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் தான் அதிக அளவில் துப்பாக்கிச் சூட்டில் போராட்டம் செய்யக்கூடியவர்கள் உயிரிழக்கக்கூடிய சம்பவங்களும் பதிவாக இருக்கின்றன. இந்த விடயமும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றமையை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவில் போராட்டங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவில் இயற்கை பேரிடரும் மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாளை மறுதினம் அடுத்து வரும் சில நாட்களில் அமெரிக்கா இதுவரை காணாத பனிப்புயல் அமெரிக்காவை தாக்கும் என்ற எச்சரிக்கை பல்வேறுபட்ட மாகாணங்களுக்கு ஒரே நேரத்தில் விடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் ஒரே நாளில் மட்டும் 8000க்கு மேற்பட்ட விமானங்கள் இதனால் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் 8000க்கு மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்ட காரணத்தினால் அங்கு பல மக்கள் தங்களுடைய போக்குவரத்து வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் அல்லது ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு செல்ல முடியாமல் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றார்கள். பல ஊடகங்கள் பனிப்புயல் அபாயம் காரணமாக விமானங்கள் தொடர்ச்சியாக இன்னும் பல நாட்களுக்கு ரத்து செய்யப்படலாம் என்றும் ஏறக்குறைய 100 மில்லியன் மக்கள் இந்த கடுமையான பனிப்புயலினால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் காலநிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலைக்கு முன்னாய்த்தமாக பல மாநிலங்கள் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கின்றார்கள். மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் என கேட்கப்பட்டுள்ளார்கள். பல இடங்களில் வீடுகளில் இருந்தே பணிபுரியக்கூடியவர்கள் பணிபுரியுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளி கல்லூரிகளுக்கு பல நகரங்களில் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் அரசு அலுவலகங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஒரு பக்கம் பல மினியோபோலிஸ், மினசோட்டா, வாஷிங்டன் பகுதிகளில் போராட்டம். இங்கு மறுபுறத்தில் இயற்கை பேரிடரால் பல்வேறுபட்ட நகரங்கள் முடங்கி இருக்கின்றன. பனிப்புயல் அமெரிக்காவை மிக கடுமையான பாதிக்கும் சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக மாறலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவின் உடைய அதிபராக ட்ரம்ப் வந்த பின்னர் இயற்கையும் அமெரிக்காவை விரட்டி விரட்டி தாக்குவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இயற்கை ஏதோ சொல்ல வருகின்றது என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கனடா என்று அமெரிக்காவுக்கு கொடுத்துள்ள அதிர்ச்சி. கனேடிய பிரதமர் மார்க் கார்னி பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் கனடா ஒரு திடமான நடவடிக்கைகளை அமெரிக்காவுக்கு எதிராக செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜஸ்டின் ட்ரூடோவுடைய காலத்தில் ஒரு மென்போக்கை கடைபிடித்தாலும் கூட மார்க் கார்னி கனடிய பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்கள் மிரட்டல்களுக்கு அடிபடியாமல் அவர்கள் ஒரு புதிய உலக ஒழுங்கை உருவாக்கப் போகின்றோம் என்பதை அவர் வெளிப்படையாக சுவிட்சர்லாந்தின் உலக பொருளாதார மன்றத்தில் தெரிவித்திருந்தார். மார்க் கார்னி உரையாற்றும் பொழுது குறிப்பிட்டிருந்தார், பொருளாதார பலத்தையும் இராணுவ பலத்தையும் வைத்து உலக நாடுகளை அச்சுறுத்துபவர்கள் இனியும் அவர்களை நம்பி இருப்பவர்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சிக்கல்களை எதிர்கொள்ளப் போகின்றார்கள். எனவே இந்த நேரத்தில் இருந்தாவது நீங்கள் யாவரும் சுய சார்பு தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு, அது இராணுவ உற்பத்திகளாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், ஏனைய பொருட்களாக இருக்கலாம், எங்களுடைய நாடுகளுக்குள்ளேயே சுயசார்பு பொருளாதாரத்தை கொண்டு வருவதன் ஊடாகவே அடிமைத்தனத்திலிருந்து விடுபட முடியும். அல்லாவிட்டால் வல்லரசுகள், பலம் மிக்கவர்கள் அனைத்து நாடுகளையும் அடிமைப்படுத்திக் கொள்வார்கள். எனவே ஐரோப்பிய ஒன்றியமும் வட அமெரிக்க நாடுகளும் பல நோர்டிக் நாடுகளும் விழித்து கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையான ஒரு அழைப்பை விடுத்தார். அழைப்பு விடுத்தது மட்டுமல்ல, இதுவரை ஜஸ்டின் ட்ரூடோ காலத்தில் கனடாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான முருகல் நிலை, இராயதந்திர உறவுகள் ஏறக்குறைய முறிவடைந்த நிலையில் காணப்பட்டது. இந்தியாவுடனும் அதே போன்ற ஒரு நிலைதான். சீனாவுடன் மிக மோசமான ஒரு ராயதந்திர சிக்கல். தற்போது மார்க் கார்னி நேரடியாக சீனாவுக்கு சென்று அந்த உறவை சரி செய்திருக்கின்றார். சீனாவுடன் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தில் கனடா கையெழுத்திட்டிருக்கின்றது. இதுதான் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. ஏனெனில் எந்த நாட்டை உலகத்திலிருந்து ஒதுக்க வேண்டும் அல்லது எந்த நாட்டை தங்களை விட வளர்ந்துவிட வேண்டாம் என்று இவ்வளவு வேலைப்பாடுகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் ட்ரம்ப் செய்கின்றாரோ அந்த சீனாவுடன் சென்று கனடா ஒப்பந்தம் செய்து விட்டார்கள். ஏனெனில் அமெரிக்காவுக்கு நிகரான பொருளாதாரத்தை கொண்ட நாடாக, அமெரிக்காவை விட அதிகளவான உற்பத்தி திறனை கொண்ட நாடாக சீனா மாறி இருக்கின்றது. எனவே அமெரிக்காவை சீனா முந்திவிடும் என்ற அச்சத்தில் தான் சீனாவுக்கு பல செக் ட்ரம்ப் வைத்தாலும் அவற்றை அவர்கள் வெற்றிகரமாக ஒன்றாக உடைத்து வருகின்றார்கள். தற்போது கனடா நேரடியாக சென்று சீனாவுடன் பெரிய அளவில் வர்த்தக ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் கனடாவுக்கு 100% வரியை நாங்கள் விதிக்கப் போகின்றோம் என்று ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் ட்ரம்ப் ஒன்றை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தங்களுடைய விற்பனையையும் சரி, கொள்வனவையும் சரி, தாங்கள் விற்கக்கூடிய பொருட்களுக்கு வேறு சந்தையை கண்டுபிடித்து விட்டாலும், அதே போல அமெரிக்காவிடமிருந்து வாங்கக்கூடிய பொருட்களுக்கான வேறு சந்தைகளை ஏற்படுத்தி விட்டாலும் இவர் விதிக்கும் வரி செல்லுபடி இல்லாமல் சென்றுவிடும். ஏனெனில் கொடுக்கல் வாங்கல் வைத்திருந்தால்தான் இந்த வரி விதிப்புகள் தாக்கம் செலுத்தும். ஆனால் அமெரிக்காவை ஒதுக்கிவிட்டு தற்போது கனடிய பிரதமர் நேற்று ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். எங்கள் பொருட்களை நாங்களே உருவாக்குவோம், எங்கள் வர்த்தக பொருட்களை முன்னுரிமை அடிப்படையில் நாங்கள் வாங்குவோம். அதாவது ஒரு பொருள் கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பல்பொருள் அங்காடியில் இருந்தால் நீங்கள் முதல் மேட் இன் கனடா என்று சொல்லக்கூடிய பொருட்களை பார்த்து வாங்குங்கள். அது உணவுப் பொருளாக இருக்கலாம், குடிபானமாக இருக்கலாம், அழகு சாதன பொருளாக இருக்கலாம். முதலில் கனடா, மேக் இன் கனடா பொருட்களை வாங்குங்கள். அதே போல விற்பனைக்கு ஒரு நாட்டை மட்டும் நம்பி இருக்காதீர்கள். உலகம் முழுவதும் உங்கள் சந்தைகளை விரிவுபடுத்துங்கள். கனடாவை உற்பத்தி செய்வோம், கனடா பொருட்களை வாங்குவோம், கனடா பொருட்களை உருவாக்குவோம் என்று நேரடியாக அமெரிக்காவின் துணை இல்லாத, அமெரிக்காவினுடைய நிதி அனுசரணை இல்லாத கனடாவை உருவாக்குவதற்கு மார்க் கார்னி தலைமையிலான அரசு தயாராகிவிட்டதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய வீடியோ பதிவின் பின்னர்
With our economy under threat from abroad, Canadians have made a choice. We will build Canada strong.
பல கனேடியர்கள் தங்கள் கடைகளில் முன் பக்கத்தில் வைத்திருந்தக்கூடிய அமெரிக்க தயாரிப்பு பொருட்களை எல்லாம் எடுத்து விட்டார்கள். பலவற்றை பின்னடுக்கில் வைத்துவிட்டு முன்னடுக்கில் கனேடிய பொருட்கள் வந்துவிட்டது. இது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. ஏனெனில் பக்கத்தில் இருக்கும் நாடு மிகப்பெரிய அளவில் கனடாவுடன் அமெரிக்கா வர்த்தகம் செய்கின்றது. எனவே கனடா சீனா சார்ந்து தற்போது செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய இந்த வரி கொள்கை இந்த விடயத்திலும் தோல்வியடைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக 4 ஆண்டுகளாக நீடிக்கும் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபியில் ஆக்கபூர்வமாக நிறைவடைந்ததாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து தன்னுடைய டெலிகிராம் பக்கத்தில் அபுதாபியில் கடந்த 2 நாட்களாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து அந்தந்த நாட்டு தலைவர்களுடன் ஆலோசிக்க அனைத்து தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அடுத்த சுற்று பேச்சுவார்த்தையில் இராணுவ பிரதிநிதிகள் பங்கேற்கப் போகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பொறுப்பேற்பதற்கு முன்பு ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். நான் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்று 24 மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று. அவர் பொறுப்பேற்று 1.5 வருடங்கள் ஆகிவிட்டது. பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுவிட்டது. துருக்கியில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, ஓமானில் நடத்தப்பட்டது, அபுதாபியில் நடத்தப்பட்டிருக்கின்றது. பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இவ்வாறு நடைபெற்று கொண்டிருக்கின்றதே தவிர அங்கு போர் நிறுத்தப்படவும் இல்லை, இன்னும் வீரியமடைந்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா மட்டும் போரை நிறுத்துவ முயற்சிகள் வெற்றிக்கு அண்மித்ததாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வருடம் கடந்திருக்கின்றது. இதுதான் யதார்த்தமான நிலைப்பாடு.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.